இந்த அழகிய வைபவத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எமது மதரசாவுடைய முஅல்லிம்கள், அதே போல பெற்றோர்கள், தாய் தந்தை, அதே போல மாணவ மாணவிகள், எமது ஃபலா பள்ளிவாயலுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். நாம் எமது ஃபலாஹ் பள்ளிவாயலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மதரசாவில் கிட்டத்தட்ட 5-6 வருடங்களாக எமது நாட்டுடைய சுதந்திர தின நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் எமது ஃபலாஹ் பள்ளிவாயலில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய எமது ஃபலாஹ் மத்ரஸா அழகிய முறையில் எல்லா விதங்களிலும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது ஃபலாஹ் பள்ளிவாயலில் எமது மாணவ மாணவிகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய முஅல்லிம்கள் மிகவும் தியாகத்தோடு பல சிரமங்களுக்கு மத்தியில் தூர பிரதேசங்களில் இருந்து வந்து எமது மாணவ மாணவிகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும், நலவுகளை உண்டாக்க வேண்டும். இன்று எமது நாட்டுடைய 77வது சுதந்திர தின நிகழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எமது நாட்டில் அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதுதான் எம் அனைவருடைய நோக்கமுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமது நாட்டுடைய அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி எனது வரவேற்புரையை முடிவுக்கு கொண்டு வருகின்றேன்.